எவ்வளவு காசு பணம் சொத்து சுகம் இருந்தா கூட இந்த வயிறார சாப்பாடு கொடுக்குறதுக்கு பார்த்தீங்களா, அதான் ரொம்ப நன்றி எங்களுக்கு.
பரபரப்பு இல்லைண்ணா?
அது உனக்கு சுறுசுறுப்பு இல்ல. மழை பெஞ்சது எல்லாம் சவத்து போச்சு.
செவத்து போச்சா? பட்டாசு
எல்லாம் குளிர் கொண்டு சவத்து போச்சு ஜனங்க.
எவ்வளவு காசு பணம் சொத்து சுகம் இருந்தா கூட இந்த வயிறார சாப்பாடு கொடுக்குறதுக்கு பார்த்தீங்களா, அதான் ரொம்ப நன்றி எங்களுக்கு.
ஒரு வாரத்து மழைக்கு இந்த சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னொரு போர்வை ஒன்று கொண்டு கொடுங்க, நான் வயசானவன்.
சரியா? ஆ
சரியான காய் பறவைங்க.
இந்த டயத்துல சீசன் இல்லப்பா, கிடைக்கலப்பா. இது
சாம்பார் சாதத்துக்கு எப்படி இருக்கும் டேஸ்ட்? சாம்பார் சாதத்துல போட்டா
செம்ம டேஸ்ட்,
செமையா இருக்கும்.
அதுல தான் அவங்க அங்க கேட்டாங்க, கொடுத்துட்டேன்.
இந்த மழையிலே உலகம் வந்து கொதிக்குது, இப்ப அரிய பண்ணலாம்.
ஆ என்னது ஆவியா?
ஆவி
என்ன பரபரப்பு இல்லைண்ணா?
அது உனக்கு சுறுசுறுப்பு இல்ல. மழை பெஞ்சது எல்லாம் சவத்து போச்சு.
செவத்து போச்சா? பட்டாசு
குளிர் கொண்டு சவத்து போச்சு ஜனங்க.
என்ன காத்து வருதா?
ஐயோ ஃபுல்லா அடிக்குது காற்று. ஏ வீசி வீசி தான் அடுப்படிக்கணும்.
அரிசி கூடவே பருப்பு தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். காய்கறி,
வெங்காயம், பச்சை மிளகாய், காய்கறி,
பூண்டு, இது எல்லாம் வந்து வெங்காயம், பருப்பு, தக்காளி, அரிசி எல்லாம் நல்லா ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட எல்லாத்தையுமே ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். தம்பி லோடு ஃபுல்லாயிட்டேன்.
பார்க்குறது எப்படி இருக்கு?
இல்லைண்ணா புடிண்ணே, லோடு ஃபுல்லாயிட்டுண்ணே. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி லேட்டாக வெங்காயம் போட்டு சேர்த்திங்கன்னா கரையாமல் முழுசாக கிடக்கும். அதனால தான் நாங்களும் லேட்டாக சேர்க்குறோம். நீங்களும் சேர்க்குறதுனா லேட்டாக சேர்த்துக்கோங்க. ஹரி எப்படா இருக்குது கலருப்பா பார்க்குறதுக்கு? செமையாக இருக்குல்ல?
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு ரவா சேர்த்து கிண்டிக்கலாம்.
ரவா கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி சேர்த்துக்கலாம். அது கூட
ஜீனி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு பட்டை கலப்புது தம்பி.
அல்வா துண்டு மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். காய் அரை வேக்காடு வந்துட்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட
மாங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லா தூளும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஏன்னா இந்த கிண்டுறதுக்கு மழை சவுண்டு எப்படி இருக்கு?
தம்பி அது மேலே போட போடங்கிறது படுதாவில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கேன், நான் கீழே கிண்டிக்கிட்டே இருக்கேன். கை சூடு, ஆவி பறக்க கிண்ட முடியலை. ஆவி வந்து கையில் அடிக்குது தம்பி. புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க பாருங்க. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
தானா அந்த சந்தனமே உன்னை தழுவ உனக்கு சம்மதமே, ஏறாரும் காணாத என் தம்பி பொண்டாட்டியே.
நீங்க என்ன பார்த்து பாட்டு பாடுறீங்க? அக்கா அங்க பாக்குறாங்க பாருங்க உங்களை.
நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஒன்றும் பொறாம பிடிக்கலையே. உன்னை பார்த்து பாடுற, எப்படி பாடுறாரு அப்படின்னு சைஸை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஒழிச்சு நீ உன்னை பார்த்து பாடுறாருன்னு நான் பொறாம பிடிக்கலம்மா.
சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
மழை நேரத்துக்கு ஏற்ற காரம் சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட எல்லாம் நல்லா வதங்கிட்டு லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆனந்தி என்னடி?
ஏங்கத்தா
எப்படி கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல. டீயா கேக்குறீங்களா இல்ல அந்த சாக்குல என்னைய வாடி போடிக்கிறீங்களா?
ஐயோ இல்ல, இது பால்டியா வரடியான்னு கேட்டேன்.
முத்தத்துக்கு என்ன டீ?
உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கிண்டுங்க நல்லா. கிண்டல் மட்டும் பண்றீங்கல்ல, நல்லா கிண்டுங்க.
ஆ கிண்டுறதுலையும் பெரிய ஆளு, கிண்டல் பண்றதுலையும் பெரிய ஆளு.
ம்
சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு ரெடியாக பண்ணி வச்சிருக்கிறோம். அது இது கூட சேர்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு? காயெல்லாம் முழுசா இருக்காண்ணா?
செம்ம காயெல்லாம் அப்படியே முழுசாக இருக்குது தம்பி. தாளிப்பா சாம்பார் சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே மல்லித்தலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காவி ஆவி கையில் அடிக்குது ஆனந்தி. வா, சூடு தாங்கலை.
இந்த மழை நேரத்துக்கு சூடாக சாப்பிட்றது வந்து அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏக்கா இது கூட நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற சூடான சுவையான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே பட்டை கலந்து பாருங்க, எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது.
சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற காரம் சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது.
நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியா இருக்கு.
சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம் வாங்க.
கால பைரவருக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ரைட், ஆரம்பிங்க ஆரம்பிங்க. போ, கைப்படுது. இது தனியாக சாப்பிடு. இது எடுத்துக்கிட்டு வைங்க, இது எடுத்துங்க தனியாக வைங்க. அதுக்கு
இங்கே கொண்டு வந்துருங்க தம்பியா.
பாருங்க, காலப்பயிர் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இனிப்புலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. கேசரி சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
சாப்பாடுலாம் வண்டியில தேய்ச்சி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடாதீங்க.
நீங்க வாங்க சாப்பாடு போட.
ஆ எல்லாம் ஹாய் காட்டுங்க, கை காட்டுங்க.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து எல்லாம் மழை தண்ணியில வந்து வேலை வெட்டிக்கு போகாம எல்லாம் வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இங்க வைங்க, இங்க வைங்க.
முடியாத பாட்டியா சாப்பாடு எடுக்க முடியாது, அதனால கீழே வச்சிருக்கிறோம்.
இன்னைக்கு வயிற்று பசிக்கு சோறு கொடுக்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
இந்த பாட்டி ஒன்று கொடு.
அழைச்சிட்டு போங்க கொஞ்சம். வாங்க வாங்க.
தங்கச்சி நீ வாப்பா, நீ வாப்பா, நீ வாப்பாப்பா.
பாரு, அரிசி அரிசி.
நீ உங்களுக்கு ஒன்று கொடுத்து விட்டு போ, கொண்டு போகட்டும்.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறவும் இல்லாமல் நல்ல மாதிரில இருக்கணும்.
மழையெல்லாம் பிடிக்கா இருக்கு?
ஆ கொடுங்க. சரி. வேண்டாம்னா நீ வாங்கி
சத்தம் போடாம வாங்கி சாப்பிட்டு போங்க.
ஆவி பறக்குதா?
ஆவினா மூஞ்சி மூஞ்சி அடிக்க தம்பி, ஆவி சூட சூட போட முடியல.
மழைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
வாங்கி வாங்கி.
மழை நேரத்துக்கு ஊனப்பட்ட பிள்ளை வச்சுக்கிட்டு பசி பட்டினியாக கிடக்குறோம். கொடுத்தவங்களும் மனமார்ந்த நன்றி.
மழை தண்ணியில் பசி பட்டியமாக கிடக்குறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு பசியாக கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்க
ரொம்ப கஷ்டத்தில் கிடந்தோம், சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
நல்லா இருக்கும், நீடோடி வாழணும், நீடோடி வாழணும்.
வெங்காயம் பேட்டி.
நல்லா இருப்பீங்க.
வீட்ல இருந்து பாத்திரம் எடுத்துட்டு
இவ்வளவுதான் என்கிட்ட தட்டு இருக்கு. நான் நூறு தட்டு தான் கொண்டு வந்தாங்க. ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு வாங்கிக்கங்கம்மா போறோம். பாக்கி பேர் பாத்திரம் எடுத்து வந்துருங்க. சாப்பாடு எடுத்து வந்துருங்க. தட்டு எடுத்து வந்துருங்க. வீடு பக்கத்துல தட்டு எடுத்து வந்துருங்க, சாப்பாடு தரேன்.
அக்கா லைனா வாங்க, எல்லாரும் சாப்பாடு இருக்காங்க, பொறுமையா வாங்க.
இந்த மழைக்கும் ஒரு வாரத்து மழைக்கும் இந்த சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னொரு போர்வை ஒன்று வந்து கொடுங்க, நான் வயசான.
சரியா.
இந்த மழைக்கு இந்த உணவு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
இந்த மழை நேரத்துக்கு எங்களுக்கு இறக்கப்பட்டு மனசு தரம் பண்ணி எங்களுக்கு கொண்டாந்து இந்த மழையில பார்க்காம தண்ணின்னு பார்க்காம கொண்டாந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. நல்லது கெட்டது சாப்பாடு துணிமணி எல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கணும், கடைசி வரைக்கும் நாங்கள் வாழ்த்தி விடுவோம்.
எங்கள் ஊருக்கு வந்து மழை தண்ணியில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு மிக மிக ரொம்ப நன்றி. எவ்வளவு காசு பணம் சொத்து சுகம் இருந்தா கூட இந்த வயிறார சாப்பாடு கொடுக்குறதுக்கு பார்த்தீங்களா, அதான் ரொம்ப நன்றி எங்களுக்கு.
ஆமாம்,
கோடியான கோடி நன்றி கொடுத்தவங்களுக்கு, கோடியான கோடி.
தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு ஸ்கூலு லீவு, பிள்ளைங்க எல்லாருமே வீட்டுல இருக்கிறாங்க. இன்னைக்கு சாப்பாடு கொண்டு கொடுத்தோம். அந்த அக்கா பிள்ளைங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா வேலை வெட்டிக்கு போக முடியாம எல்லாருமே வீட்டுல இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். இந்த கஷ்டப்படுற நேரத்துல வந்து அந்த சாப்பாடு கொடுத்தோன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் தாங்கள. சிறப்பாக வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
கடவுளை வேண்டுகிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்து முடிச்சா அடுத்து பாருங்க மழை வந்துருச்சு. மழையில நனைஞ்சுக்கிட்டே தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பாருங்க அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு இங்கேயும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வந்து ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செய்யுங்க. மழையும் வந்துருச்சு, நாங்க ஊருக்கு கிளம்புறாங்க.
சமைக்கிற பையன் மழை தான், அதே மாதிரி சாப்பாடு கொடுத்து மக்களுக்கு முடிச்சா அதுவும் பாருங்க மழை எப்படி பெய்யுது பாருங்க. பரவாயில்ல, சாப்பாடு கொடுக்குற நேரத்துல மழை பெஞ்சிருந்தா எல்லாருமே நனைஞ்சிட்டு தான் வாங்கியிருப்பாங்க. அந்த நேரம் கொஞ்சம் கேட்போம், மழை பெஞ்சிருச்சு.